இன்றைக்கி நம்ம வந்து குரோம்பேட் போத்தீஸ் தான் shopping வீடியோ வந்திருக்கோம். இது ஒரு டார்க் க்ரீனில் மெரூன் கலர் பார்டர். இது 1700 ருபீஸ் இது.
ஓகே, இந்த க்ரீனில் வந்து எடுக்காத, வேறு கலர் எடுன்னு சொன்னால் க்ரீனில் தான் எடுக்கிற நீ.
இல்லை, இந்த க்ரீன் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் எடுத்துட்டேன்.
ஓகே, இது எடுத்துட்ட இந்த க்ரீனு.
முடிஞ்சிருச்சு. எடுத்து முடிஞ்சிருச்சு. அவ்வளோ.
ஓகே, நல்லா இருக்காது பார்த்தா.
எனக்கு பிடிச்சிருக்கு இந்த க்ரீன். ஸோ அதனால் வந்து இது கன்ஃபார்ம்.
சரி,
இது இந்த மாதிரி மாடல் வந்து இப்போ நல்லா ட்ரெண்டில் போகுது. பார்டர்லாம் வச்ச மாதிரி ஷால்லையும் ஃபுல்லாக பார்டர் கொடுத்துருக்காங்க. இது 1700 ருபீஸ். இது நல்லா சாஃப்ட் காட்டன்.
1700 இது. சரி, நான் என்ன சொல்கிறேன், கான்ட்ராஸ்டாக இருக்கும்ல பேண்ட்டு இல்லை ஷால்லாம்.
அது போர் அடிச்சிச்சு. இப்போ நான் போட்டிருக்கிறது அந்த மாதிரி மாடல் தான். ஃபுல்லாகவே வந்து ஒரே சேம் கலர். இது வந்து ரன்னிங் மீட்டர். இது வந்து ஒரு மீட்டர் வந்து 285 ருபீஸ், 295 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. செம்மையாக ஷைனிங்காக இருக்குது இந்த கிளாத்து.
ரன்னிங் மீட்ரு இது.
ஆமாம், இதில் ஒரு 5 மீட்ரு.
ஆஹா, 5 மீட்டரா? எதுக்கு அவ்வளோ பெருசாக உனக்கு ஒன்று?
அது
ஆ, ஓ, பொண்ணுங்களுக்கு எடுக்கிற.
ரெண்டு டாப்ஸ் தைக்கிறதுக்காக நான் அதுலேருந்து எடுத்திருக்கேன்.
பொண்ணுங்களுக்கா உனக்கா?
பொண்ணுங்களுக்கு.
ஓகே.
ஓகேவா? அது ஒரு 5 மீட்டர் கட் பண்ண சொல்லியிருக்கேன்.
ஆ,
ஸோ க்ரீன் கலர் சுடிதார் ஒன்று எடுத்திருக்கேன். இதெல்லாம் ரன்னிங் மீட்ரு. எல்லாமே 100 ருபீஸ், 120 ருபீஸ்லேருந்து 300க்கு மேலே வரைக்கும் இருக்குது ஒரு மீட்டரோட ரேட்.
ஒரு மீட்டரோட ரேட்டு.
நான் எடுத்தது வந்து அந்த ஷைனிங் கிளாத்தாக இருந்தது, நான் காட்டியிருந்தது அதுதான் எடுத்திருந்தேன்.
ஆ,
அடுத்தது இது ரொம்ப பிடிச்சிருக்கு, இதுவும் எடுத்திருக்கேன். இதுவும் 285 295 அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. 295 ஒரு மீட்ரு 295.
ஓ, ஒரு மீட்ரு வந்து 295. 5 மீட்ரு வாங்குற நீ.
5 மீட்டர் தேவைப்படுது. ஏன்னா ரெண்டு பசங்களுக்கு வந்து 2.5 2.5 மீட்டர்ஸ் தேவைப்படும்ல.
ம். இதுவும் அதே மாதிரி தான் இருக்குல்ல, செக்குடு.
அதில் இருக்க செக்குடு, அதில் இருக்க கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே இந்த அளவு கலெக்ஷன்ஸ் தான் அங்கே இருக்குது போத்தீஸில். பார்டர் வச்ச மாதிரி நம்ம போடணுன்னா இங்கே இது மாதிரி ட்ரை பண்ணலாம், அவ்வளோதான். ஏற்கனவே நான் கல்யாணி காட்டன் எடுத்து நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன் இந்த பார்டரை கையில் கொடுத்து.
ம்.
ஸோ அதே மாதிரி இது மெட்டீரியல்ஸ்லேயே வருது. ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக தெரியுது 295ன்றது எனக்கு.
295 ஜாஸ்தியாக இருக்குது.
அந்த விஷயத்தை அதை தவிர ஆஃபர்லேயே நிறைய சுடிதார் போய் 1700க்கு இதை வந்து 2 பீஸு செம்மையாக இருக்குது.
இது காம்போ ஆஃபர், 2 பீஸு 1700 ரூபா. ம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடலாம்ல, நீ ஏன் எடுத்து தைச்சிட்டு இருக்கிற?
ஆனால் எனக்கு அந்த பார்டர் தான் பிடிச்சிருக்கு. இதுவும் தைக்கிறது தான்.
சரி, இல்லை ரெடிமேடு உனக்கு செட் ஆகாதா பசங்களுக்கு?
செட் ஆகுமே,
இல்லை சைஸு வந்து டிஃபர் ஆகுமா அது?
சைஸ் எல்லாம் கிடைக்கும் தான்.
ஆனால் ரன்னிங் மீட்டரில் வர மாதிரி அந்த மெத்தட் இருக்காது.
அது இன்னொன்று ஃபுல் ஹேண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணதுக்காக தான் நான் வாங்குறேன் இது. ஸோ நம்ம ரெடிமேடாக எடுத்தோம்னா முக்கால் ஹேண்டு தான் கிடைக்குது.
ம்.
சரி, இதுக்கு ஃபுல் ஹேண்ட் எடுத்து இது எல்லாமே வந்து ஆஃபரில் வர சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான்.
ம்.
அது நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ வந்து ஆடி மாதம் வந்துச்சுன்னா உங்களுக்கு நிறைய ஆஃபர் போடுவாங்க நம்ம போத்தீஸில்.
அதை தான் சொன்னேன், வெயிட் பண்ணி வாங்கியிருந்தேன்னா நெக்ஸ்ட் மந்த்து ஆடி மாதம் வந்துடும்.
பை 1 2 பை 1. அதை தவிர 15% வர அதுக்கு தனியாக போகும்ல,
ஓ, அது வேறு தனியாக.
அது வேறு 15% ஆஃபர் வேறு தருவாங்க. ஸோ எக்கச்சக்கமாக ஆஃபர்ஸ் வந்துகிட்டே இருக்கும் இனிமேல்.
ம்.
சரியா?
நீ நினச்சிக்கிற அவங்க அந்த அளவுக்கு கம்மியாக கொடுக்குறாங்கன்னு நினச்சியா?
கிடையாது கிடையாது, எல்லாமே லாபம் இருக்கிறதுனால தான் விற்கிறாங்க.
ஆ, இந்த மாதிரி 50% போட்டிருக்காங்க. டிஷ்யூ க்ரஷு லினியன் ஷூட்டு.
ஆமாம், ரேட் எவ்வளோ?
ம்.
1720 ருபீஸ் இது.
ஆ,
இது ஒரு சிங்கிள் பீஸாக எடுத்தாலும் ஆஃப் ரேட்டு, இல்லாட்டி நம்ம தேவையான 2 பீஸ் கூட எடுத்துக்கலாம்.
ஓகே, 50% ஆஃபர் இது.
50% ஆஃபர்.
அந்த மாதிரி ரேக் நிறைய இருக்குது. பட் ஆனால் நான் எடுத்த க்ரீன் சுடிதார் மெட்டீரியல் ஸ்டார்டிங்கில் நான் காட்டினது ஆஃபர் கிடையாது.
ம்.
1700க்கு மேலே தான் அது.
ம்.
ஸோ அதெல்லாம் ஆஃபர் கிடையாது. இது வந்து ஒரு ஆனியன் பிங்க்கில் இதுவும் செம்மையாக இருந்துச்சு. இதுவும் நான் எடுத்து பார்த்துட்டே இருந்தேன்.
ம்.
ஆனால் என்ன பார்த்தாலும் சரி, நான் எடுத்த க்ரீன் வழி வராது. அதனால க்ரீன் எடுத்தாச்சு.
ஓகே, அந்த கலர் உனக்கு பிடிச்சி போய் ஃபஸ்ட்டு வந்ததுமே எடுத்துட்டாரு.
எடுத்தாச்சு, அவ்வளோதான்.
சரி, இப்போ உனக்குன்னு எடுத்திருக்கியா, பசங்களுக்கு மட்டுமா, உனக்கும் சேர்த்தா?
அந்த க்ரீன் வந்து எனக்கு எடுத்தேன். பசங்களுக்கு வந்து ரன்னிங் மீட்டர் தான் எடுத்திருக்கேன்.
ஓ, உனக்கு தான் அந்த க்ரீனா? சரி சரி, நான் அவங்களுக்கு நினச்சேன் அது.
ம். ரன்னிங் மீட்டர் தான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா அது ஃபுல் ஹேண்ட் வச்சு தைக்கலாம்னு சொல்லி எடுத்திருக்கேன்.
இப்போ நீ எடுத்திருக்கிறது ரன்னிங் மீட்டர் இல்லையா அது?
ஆஹா, சுடிதார் மெட்டீரியல்ஸ்.
ஓஹோ, அது ரன்னிங். அதை தான் நான் சொன்னேன். அதில் பேண்ட்டு தனியாக நம்ம கான்ட்ராஸ்டாக போடுவோம், அந்த கான்செப்ட் இல்லை இப்போது நீ போடுறதுல.
ஆமாம், இப்போ இதெல்லாம் இப்போ தான் trending இப்படி தான் போயிட்டுருக்கு. நான் போடுறதும் ஃபுல் மெரூனில் தான் போட்டிருப்பேன்.
ம்.
டாப்பு, ஷாலு, பேண்ட் எல்லாமே ஒரே தான். இதெல்லாமே ஆஃபரில் இருக்குது, காம்போ ஆஃபர்.
2 பீஸு 1000.
ஆமாம், 1160 அந்த மாதிரி ரேஞ்சில் எல்லாமே கலெக்ஷன்ஸ் மிக்ஸ் ஆகி இருக்குது. ஒரே ரேட்டில் ரெண்டு பீஸு சேமாக எடுத்துக்கணும், ஓகேவா?
ம். ம்.
1160 ருபீஸ்னால் அதுலேயே ரெண்டு பீஸு. இதெல்லாம் அதில் இருக்க கலெக்ஷன்ஸ் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது ஓரளவுக்கு.
இதோ இதெல்லாம் கூட நல்லா இருக்குது. இந்த கலர் நல்லா இருக்குது. இதோ ஃபஸ்ட்டில் இதோ இருக்குல்ல.
ஆமாம், இருக்குது. இதெல்லாமே நிறைய நான் போட்ட மாடல்ஸ் தான் இதெல்லாமே. ஸோ போடாத மாதிரி தான் எடுக்கணும்னு எடுத்தேன்.
ஓ ஓ, அந்த மாதிரி மாடல் இது வரைக்கும் போடல, பார்டர் வச்சு எல்லாத்துலேயும்.
ம், ஆமாம். ஸோ அதனால தான் இப்போ அதில் எடுத்திருக்கேன். ஸோ போன தடவை போத்தீஸ் வரும்போது அது மாதிரி தான் எடுத்திருந்தேன்.
ம். இது போத்தீஸில் தான் உனக்கு நல்ல கலெக்ஷன் கிடைக்குது உனக்கு எப்படி?
ஆமாம், இப்போ பார்த்தாலும் போத்தீஸ். நம்ம ஜெயச்சந்திரா போனால் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இல்லை. சுடிதார் மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் 50% ஆஃப்.
காட்டன் பிரிண்டட் சூட்டு 50% டிஸ்கவுண்ட் இது.
ஆ,
ஆ.
ஸோ அதனால் வந்து போத்தீஸ்லேயே வந்துடுது, அவ்வளோதான்.
ம். போத்தீஸில் பெட்டராக கிடைக்குது.
போத்தீஸில் கூட இப்போ வந்து கலெக்ஷன்ஸ் கம்மியாயிடுச்சு.
ம்.
முன்னாடிலாம் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு.
அது பாரு, இப்போ ஆடி மாதத்துக்கு நிறைய போடுவாங்க. அப்படியே தீபாவளி வரும்ல, கண்டினியூ பண்ணுவாங்க அப்போது.
ஆமாம், இனிமேல் இருக்கும் நிறைய shopping.
அதனால் அதை கண்டினியூ பண்ணுவாங்க அதை.
ஆமாம், இதெல்லாம் வந்து டாப் கலெக்ஷன் 550 ருபீஸ் அந்த ரேஞ்சில் இருக்க டாப் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. 599 ருபீஸ் இது எல்லாமே. ஒன்று ஒன்று ஒரு 600 ரேஞ்ச்.
600 அந்த ரேஞ்சு. இதெல்லாம்.
ம், அதில் கலர்ஸ்.
ஒன்லி டாப் இது இல்லையா?
இது ஒன்லி டாப். இது ஃப்ரண்ட்டில் அந்த செக்ஷன் தேர்ட் ஃப்ளோர் என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்காங்க இது மாதிரி நிறைய.
ம்.
அது தவிர பிராண்டட் குர்த்திஸுமே நிறைய இருக்குங்க எக்கச்சக்கமாக. இதெல்லாம் நிறைய அதிகப்படிது மெட்டீரியல் கம்மி பண்ணிட்டாங்களோன்னு தோணுது. முன்னாடி நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்கும், இப்போ கம்மி பண்ணிட்டாங்க. இதெல்லாம் இங்கே ரேக் வச்சு நிறைய டாப்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
டாப்ஸு, ஃப்ராக் டைப்பில் இருக்க டாப்ஸு அதெல்லாமே இருக்குது.
ம்.
600 ருபீஸ்க்கு பரவாயில்ல, நல்லா இருக்கு. நம்ம ட்ரெண்ட்ஸில் வாங்கினாலும் அந்த ரேட்டு தான் வருது.
ஓ, ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸில் அந்த மாதிரி தான், மேக்ஸு எல்லாத்துலேயும் இது மாதிரி தான்.
மேக்ஸு அதே ரேட்டு தான். இது வந்து செட்டாக இருக்கிற டாப் அண்ட் பேண்ட் வந்து செட்டாக இருக்கிற செக்ஷன்ஸு.
ம்.
இதெல்லாம் பிராண்டடாக என்னன்னு தெரியல. 2700, 2200 ருபீஸ்க்கு மேலே இருக்குது இது எல்லாமே.
பிராண்டட் தான் அது.
பிராண்டட்னாலும் அவ்வளோ காஸ்ட்லியாக தெரிஞ்சது இந்த செக்ஷன் எனக்கு. இந்த க்ரீன் சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது நல்லா இருக்கு இந்த க்ரீனு.
ஆனால் அதில் கீழே பிங்க் வந்திருக்கு, பிங்க் வந்துருக்கக்கூடாது.
அந்த பார்டர் வந்து அதே மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்தால் பரவாயில்ல, அது வந்து மேலே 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 ஏறி கீழே இறங்கி அப்படி வருது இது.
2500 கிட்ட இது.
ஓ, அந்த ரேஞ்சு வச்சு கட்டுற. ஆ.
ஆமாம், நான் போட மாட்டானா, சும்மா பார்க்கலாம், நல்லா இருக்குல்ல வச்சு பார்க்கலான்னு வச்சுருக்கேன்.
ம். இது உன்னோட சைஸுக்காகவா அது?
என்னோட சைஸில் எல்லு இது நான் வச்சுன்னு இருக்கிறது.
ஆ.
எனக்கு எல் பத்தாது.
ஓ. ஓஹோ.
ஆனால் கலர் நல்லா இருக்கு இல்லை? அந்த பார்டர் மட்டும் வேறு இருந்தால் நல்லாயிருக்கும்.
கலர் நல்லா இருக்குது. இது வந்து ஒயிட்லேயும் ஃபுல் ஃப்ராக். இதுவும் 2500. இந்த கிராண்டாக இருக்கிறது எல்லாமே 2500, 3000 அந்த ரேஞ்ச் தான் இங்கே இருக்குது.
ம். எல்லாமே லாங் இது.
ஆமாம், ஃபுல்லாகவே லாங். இதுதான் செம்மையாக இருக்குது. இது வந்து போன தடவை நான் பார்த்து வச்சுருந்தேன். இந்த அதே மாடல் செம்மையாக இருக்குது. இது 3000 ருபீஸ். இது இடுப்புலேயே வந்து ஒரு ஸ்மால் பெல்ட் மாதிரி வருது. ரொம்ப அழகானது டிசைன். இதுக்கு பின்னாடியும் நெக்கும் டிசைனுமே இருக்குது, நான் காட்டியிருப்பேன்.
ம்.
பேக்லேயும் செம்மையாக ஒரு டிசைன் இருக்குது.
சைஸு கரெக்டாக சூட் ஆகுமா அது அந்த மாதிரி?
ஏன் நல்லா கரெக்டாக தான் இருக்கும்.
இல்லை கேட்குறேன் நான். ஏன்னா இவங்க ஸ்டிச்சிங்கில் வந்து எதாவது டிஃபர் ஆகுமா நமக்கு?
இல்லை இல்லை, கரெக்டாக இருக்கும். நம்ம சைஸ் இருக்க போகிறோம். எம் எடுத்தால் எம் கரெக்டாக இருக்க போகுது பசங்களுக்கு, அவ்வளோதான்.
ம். இது ரெண்டுத்தில் எது நல்லா இருக்குது? ப்ளூவா க்ரீன்?
அதை தான் ப்ளூவாக நான் ஃபஸ்ட்டு ஒன் தான் சொல்லுவேன், க்ரீன் தான் சொல்லுவேன்.
ம்.
சரி, ஏதோ பேக்கில் நெக்கு சொன்னேன் பார்த்தியா, இந்த நெக்கு செம்மையாக இருந்துச்சு.
ஆ.
அதை தவிர இதெல்லாமே வந்து குர்த்தி செக்ஷன் தான். இது எல்லாமே பிராண்டட், எல்லாமே 1500 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. 2000, 2500 சிம்பிளாக இருக்குது. ஆனால் வந்து எல்லாமே காஸ்ட்லியாக இருக்குது.
ம்.
கலரும் டல்லாக இருக்குது, ஆனால் காஸ்ட்லியாக இருக்குது.
ம். சரி, இதோட ரேட்டை மட்டும் இப்படி பார்க்குறல. ஆனால் நீ துணியாக எடுத்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது இது ரேட்டோட தாண்டில போகுது. அது
தாண்டி போகாது இல்லை. இப்போ நான் 300 ருபீஸ் சொன்னேன் அந்த டாப்ஸோட மெட்டீரியலில் 2.5 மீட்டர் தேவைப்படுது ஒரு பசங்களுக்குன்னா எவ்வளோ வருது?
ஒரு மீட்ரு தான். ஆ. ஆ.
700, 750 வருது, அவ்வளோதான்.
ஸ்டிச்சிங் வந்து 1000, 1200 அந்த ரேஞ்சில் வருது.
ஸ்டிச்சிங் ஒரு ஆமாம். ஆனால் வந்து எனக்கு கேட்டால் டார்க் கலர்ஸ் கிடைக்கிது.
இதெல்லாம் 2000 மேலே. ஆ.
ஃபுல் ஹேண்டு நான் வச்சு தைக்கலாம், அவ்வளோதான். இந்த பிங்க் டாப்ஸ் பார்த்து நான் அசந்து போயிட்டேன். இது வந்து ஆன்லைனில் எனக்கு 1500க்குலாம் நான் வாங்கியிருக்கேன்.
ம்.
இது 3200 ருபீஸ் தான். இந்த பிங்க் வெறும் லைட் பிங்க்கில் செம்மையாக இருக்குது. ஆனால் வெரி வெரி காஸ்ட்லி.
ஓ, இங்கே இதுக்கு ரேட்டு ஜாஸ்தி. ஆனால் இதே பீஸ் நீ ஆன்லைனில் பார்த்துருக்கியா?
ஆன்லைனில் ஆமாம், 3500க்கு மேலே இருக்குது.
ம்.
ஆமாம், பேண்ட்டு ஷாலோட செட்டாகவே வருது. நம்ம ஆஃபீஸ் ஒர்க்லாம் சூப்பராக இருக்கும் அது யூஸ் பண்ணுறதுக்கு. பட் ஆனால் ரொம்ப காஸ்ட்லி. நான் ஆன்லைனில் 1600, 700க்குலாம் நான் பார்க்குறேன்.
இந்த கலர்லாம் அவர் காட்டுறாரு. இதெல்லாம் எப்படி கொஞ்சம் மைல்டாக.
இது எல்லாமே லைட்டாக இருக்குது, மைல்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப மைல்டாக இருக்குது. இதெல்லாம் 1500 ருபீஸ்.
நான் இது நைட்டியான்னு பார்த்தேன். மேலேருந்து பார்க்கும்போது நைட்டி மாதிரி தெரிஞ்சுது.
சே, மார்பிளஸ் தான்.
நைட்டி கிடையாது இல்லை அது?
செம்ம செம்ம செம்ம.
ம். பாரு, ஃப்ரண்ட்லேருந்து பாரு.
ஆமாம் ஆமாம், நைட்டே தான் மாட்டி வச்சுருக்காங்க.
நைட்டி அந்த மாதிரி தெரியுது எனக்கு. ஆனால் லாங் இது, அதனால அப்படி இருக்குது இல்லையா?
இதெல்லாம் பிராண்டட்னால அந்த பிராண்டட்ல இதுதான் கொஞ்சம் ஓரளவுக்கு டார்க் கலராக பார்த்துருக்கேன்.
1000 ருபீஸ் இது.
இது 1000 ருபீஸ். இந்த மாதிரி டாப் தான் போடுவாங்க கொஞ்சம் சைனீஸ்.
ம். ஆனால் 1000 ருபீஸ் 999 போடுறாங்கல்ல, அது என்ன காரணம் அது?
அது 909, அது ஒரு ரூபா கம்மினா 1000 தொடாமல் இருக்கே. இப்போ செப்பல் அப்படி தானே பெட்டரில் போனால்.
அதனால் அப்படி போட்டுடுறாங்க.
ஸோ அதனால நம்மளாம் முட்டாள் நினச்சிட்டாங்க, நம்மளாம் பிரில்லியன்ட்னு உங்களுக்கு தெரியும்.
1000 ரூபா, 1000 ரூபான்றத 999.
அதில் காட்டுற கலர்ஸ் தான் இது எல்லாமே. அதுலேயே கலர்ஸ் இருக்குது. மஸ்டர்டும் இருந்துச்சு, நான் மஸ்டர்ட் எடுத்து பார்க்கல. ஓகே, அதை தவிர வந்து லைட் கலர்ஸ் அவர் பாருன்னு காட்டிகிட்டே இருக்காது. இது எல்லாமே 2000, 1500 இருக்கிற ரேஞ்சஸ் டாப்ஸு எல்லாமே பிராண்டட்.
ஆ.
இதெல்லாமே வந்து நம்ம ஆடி தள்ளுபடியில் போனோம்னா நம்மளுக்கு ஆஃபரில் கிடைக்கும். ஸோ ஆனால் நெக்ஸ்ட் மந்த் வந்து பார்க்கலாம்.
ஆமாம், ஆஃபரில் கிடைக்கும். நெக்ஸ்ட் மந்த் வரும்போது கார்டு, ரெண்டு கார்டு வச்சுருக்கேன்ல, credit card and debit card, அது ரெண்டுமே கொண்டு வா.
அப்படி கார்டுன்னானே எனக்கு தெரியாது. என்கிட்ட வெறும் வந்து விசிட்டிங் கார்டு தான் இருக்குது.
விசிட்டிங் கார்டு இருக்குல்ல, கூடவே வந்து பர்ஸில் வந்து அதெல்லாம் இருக்கும், அதையும் சேர்த்து கொண்டு வா.
ஆமாம். இந்த ப்ளூ குர்த்தி நீ தான் எடுக்க சொன்ன, எதுக்கு எடுக்க சொன்னேன்னு சொல்லு. 1500 தான் இது. இதில் என்ன இருக்குது 1500க்குன்னு எனக்கு தெரியல.
கலர் நல்லா இருக்குல்ல இது, அதெல்லாம் மைல்டாக காட்டியிருந்தார்ல, அதோட இது வந்து பெட்டராக இருக்குது ஓரளவுக்கு. ஆனால் இந்த கலர் ஆல்ரெடி இருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த 1500 2000 கேட்டதே கிடையாது. ஓரளவுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்கணும்.
ம்.
ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இது 1000 ருபீஸ் இது. சரியா?
இது 1000 ருபீஸ் எடுத்துருக்கிறியா எப்படி, இல்லையா?
இல்லை, நான் ரன்னிங் மீட்டரே எனக்கு ஓகே. இதை வந்து செகண்ட் ஃப்ளோரில் வந்து நைட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காக வச்சுருக்க கிளாத்ஸ் இது.
ரன்னிங் மீட்டர். ஆ சரி,
335 ருபீஸ் தான். இதில் வந்து 3 மீட்டர் இருக்குது இதில். சரியா? இது கூட வாங்கிக்கலாம் போல இருக்கு. நம்ம நைட்டி யூஸ் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ப்ளவுஸ் பீட்டர் செக்ஷன் இது. இதோட நம்மளோட குரோம்பேட்டையோட போத்தீஸோட shopping வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்படியே ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதோட இந்த வீடியோ முடியுது. Thanks for வாட்சிங்.